ஒட்டுமொத்த கேமரா பார்வையும் வந்து விஜய் மேல போயிடுச்சு அப்படின்னா, அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி எதிர்கட்சிகள்கிட்ட எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குல்ல. அப்ப அந்த பிரச்சனையில முக்கியமா பார்க்க வேண்டியது எதிர்கட்சி இவ்வளவு உடஞ்சிருக்கிறது தானே முக்கியமான காரணமா இருக்கு கேள்வி.
அதனால தான் சொல்கிறேன், பழனிசாமியை அதனால தான் ஒத்துக்கிறது இல்லை. பழனிசாமி தான் காரணம், வேறு யாரும் காரணம் இல்லை.
நீங்க தான் குறிப்பிட்ட இடத்துல தொடர்ச்சியா உங்களோட இன்டர்வியூ எடுத்து பார்த்தா பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிற ஒரு ஆளா நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அது ஏன் அப்படின்ற
நான் வில்லனா இருக்கணும், இல்லை அவர் எனக்கு வில்லனா இருக்கணும், யாரும் இல்லை. எனக்கு ஒன்றுமே நான் எதுவும் இந்த கட்சியிலிருந்து எடுத்துக்கல. கிடைத்தவர் பிரித்து கொண்டார், உழைத்தவர் தெருவில் நின்றார் மாதிரி ஆச்சு. அதை பற்றி கவலையும் படல. அம்மா இருக்கும் பொழுது நான் எங்கே வேணாலும் போயிருக்கலாம். என்னை கூப்பிட்டு இங்கே வந்துருங்கன்னாங்க. கடைசியாக எம்பி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனவங்க ஆஸ்பத்திரி போயிட்டாங்க. கட்சியினுடைய தலைமை பழனிசாமியை, இவன் ஒரு லீடரா, இவன் ஒரு டயர் நக்கி, இவனுக்கு என்ன ஃபினான்ஸ் தெரியும், இவன்லாம் ஒரு ஆளுன்னு முதலமைச்சர் ஆகிறான் நாட்டில். இந்த முட்டாப்பைய தலைமையில் 66 சீட்டு வந்ததாக பல பேர் பேசிட்டு இருப்பான் நாட்டில். அது கிடையாது. 51 இடங்கள் அம்மா இருக்கும் பொழுது மூணாவது இடமா ஜெயிக்குது, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை ஜெயிக்குது, தொடர் வெற்றிகள், ஹேட்ரிக் அடிச்சிருக்கு. எவனும் இந்த சாதனையை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு எருமாட தலைவராக போட்டிருந்தா கூட அந்த 55 சீட்டு வந்துடும் கண்ணை மூடிக்கிட்டு. அதுக்கு பழனிசாமி தேவையில்லை.
ஒட்டுமொத்த கேமரா பார்வையும் வந்து விஜய் மேல போயிடுச்சு அப்படின்னா, அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி எதிர்கட்சிகள்கிட்ட எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குல்ல. அப்ப அந்த பிரச்சனையில முக்கியமா பார்க்க வேண்டியது எதிர்கட்சி இவ்வளவு உடஞ்சிருக்கிறது தானே முக்கியமான காரணமா இருக்கு. அதிமுக இவ்வளோ உடஞ்சிருக்கு அப்படின்றது தானே பெரிய கேள்வி.
அதனால தான் சொல்கிறேன், பழனிசாமியை அதனால தான் ஒத்துக்கிறது இல்லை. பழனிசாமி தான் காரணம், வேறு யாரும் காரணம் இல்லை. அதில் நீங்கள் இல்லை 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 நீங்கள் இல்லை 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 இல்லை
குறிப்பிட்ட நீங்க தொடர்ச்சியா வந்து பழனிசாமி பழனிசாமினே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவரை சொல்றதுக்கான காரணம் என்னன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அது
நீங்க தான் குறிப்பிட்ட இடத்துல தொடர்ச்சியா உங்களோட இன்டர்வியூ எடுத்து பார்த்தா பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிற ஒரு ஆளா நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அது ஏன் அப்படின்ற
நான் வில்லனா இருக்கணும், இல்லை அவர் எனக்கு வில்லனா இருக்கணும், யாரும் இல்லை தெரியல.
ஏதோ ஒரு முரண்பாடுன்னு தான் எடுத்துக்கிறேன்.
ஆனால் இல்லை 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 எனக்கு என்ன பழனிசாமிக்கு சொத்தாங்க புரியல. இல்லை, he is a very good friend of mine. ரொம்ப ஒரு காலத்தில் இவ்வளோ இவ்வளோ ஃப்ரெண்ட் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அம்மாவை பார்க்குறதுக்கு போவோம் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு. என்னோட மாமனார் மாமியார் இருந்தப்பெல்லாம் கன்னங்குறிச்சி சேலம் அவர் வந்துட்டார், அவரும் செம்மலை அண்ணனும் வந்தார். அப்படி தான் பழகணும், எல்லாம் பண்ணோம். ஒரு இயக்கத்தில் அம்மாவுக்கு வந்து எனக்கு ஒன்றுமே நான் எதுவும் இந்த கட்சியிலிருந்து எடுத்துக்கல. கிடைத்தவர் பிரித்து கொண்டார், உழைத்தவர் தெருவில் நின்றார் மாதிரி ஆச்சு. அதை பற்றி கவலையும் படல. அம்மா இருக்கும் பொழுது நான் எங்கே வேணாலும் போயிருக்கலாம். என்னை கூப்பிட்டு இங்கே வந்துருங்கன்னாங்க. கடைசியாக எம்பி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனவங்க ஆஸ்பத்திரி போயிட்டாங்க, ராஜ்யசபா எம்பி. இப்படி தான் முடிஞ்சது நம்ம அரசியல் வாழ்வு. 11 வருஷம் அந்த கோர்ட்டுக்கோட அண்ணப்பனே கொடுத்தோம், எல்லாம் நடந்தது. ஒரு கட்சியினுடைய தலைமை பழனிசாமியை, இவன் ஒரு லீடரா, இவன் ஒரு டயர் நக்கி, இவனுக்கு என்ன ஃபினான்ஸ் தெரியும், இவன்லாம் ஒரு ஆளுன்னு முதலமைச்சர் ஆகிறான் நாட்டில். சொன்னது புகழேந்தி இல்லைங்க. உங்களால் யாருன்னு சொல்ல முடியுமா?
அதோடு இல்லாமல் அடுத்த வார்த்தை, அவர்லாம் ஒரு லீடரா ஓபிஎஸ்ன்னு, அவர் அந்த கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர். நாங்கள் இல்லைன்னா 15% ஓட்டு கூட அந்த கட்சி வாங்கியிருக்காது, 10% 15%. அன்புமணி ராமதாஸ். நான் ஃப்ளைட்டில் ஏறுறேன் பெங்களூரில், இது என் காதுக்கு வருது. அப்புறம் நான் பார்த்தேன். அப்புறம் நம்ம நண்பர்கள் இன்ஃபார்ம் பண்ணால் நேராக இல்லை, ஒரே கூட்டம் ஏர்போர்ட்டில், பிடி பிடி பிடிச்சி விட்டேன். நான் அப்போ வந்து செய்தி தொடர்பாளராக இருக்கேன். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், என்னடா நீ சுண்டக்கா கட்சி வச்சுட்டு யாரப்பா சொல்கிற, நீ இந்த கட்சியால் ஒன்றால் எந்த பயனும் இல்லை. 65 + 1 66 சீட்டு ஜெயித்தோம். ஒன்று கூட்டணி ரெட்டையில ஜெயிச்சது, 65 நாங்கள் ஜெயித்தோம். 51 சீட்டு ரெண்டாவது தடவை மூணாவது தடவை இந்த கட்சிக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க மக்கள் அப்படின்னு படித்து காமிச்சேன் நான். ரொம்ப பேருக்கு புரியாது. இந்த முட்டாப்பைய தலைமையில் 66 சீட்டு வந்ததாக பல பேர் பேசிட்டு இருப்பான் நாட்டில். அது கிடையாது. 51 இடங்கள் அம்மா இருக்கும் பொழுது மூணாவது இடமா ஜெயிக்குது, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை ஜெயிக்குது, தொடர் வெற்றிகள், ஹேட்ரிக் அடிச்சிருக்கு. எவனும் இந்த சாதனையை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு எருமாட தலைவராக போட்டிருந்தா கூட அந்த 55 சீட்டு வந்துடும் கண்ணை மூடிக்கிட்டு. அதுக்கு பழனிசாமி தேவையில்லை, பழனிசாமி தேவையே இல்லை. ஸோ this is the original. இதை தான் நான் சொன்னேன். உன்னை வந்து டயர் நக்கின்னு ஒரு ஆள் சொல்லும்போது அதை வேடிக்கை பார்க்கலாமா? நமக்கு சூடு சொன்ன இருக்குல்ல, அதுக்காக கட்சி விட்டு எடுக்கிறாங்க.